ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். கற்பு இது வந்து கொஞ்சம் ஃபயரபிளான டாபிக் இல்லையா? சரி, கற்பு அப்படிங்கிறத பற்றி தமிழில் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் என்ன சொல்லுது, நம்ம லாங்குவேஜ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆணுக்கும் கற்புண்டு பெண்ணுக்கும் கற்புண்டு. கற்பனப்படுவது சொற்திரம்பாமை, அவ்வளோதான். அதாவது சொன்ன சொல் மாறி பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாறாமல் இருக்கிறது தான். அந்த சொல்லு மாறினாலே கற்பு போச்சுன்றான். அப்போ ஆணுக்கும் பொண்ணுக்கும் பொதுவில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொன்னார் பாரதியார். அது மாதிரி இந்த கற்பு அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டு ஜாதகத்தில் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட். அதாவது எப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், அந்த மாப்பிள்ளை ஒருத்தர் வர்றார். அந்த மாப்பிள்ளை வந்து ஒழுக்கமானவரா, கற்பு நிலை தவறாமல் இருப்பாரா, ஒழுக்கமாக இருப்பாரா, கேரக்டர் சரியாக இருக்குமா, அல்லது இதுக்கு முன்னால் அவர் கேரக்டர் கரெக்டாக இருந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பாயிண்டில் வந்து அந்த ஜாதகத்தை எடுத்து கண்டுபிடிச்சிட முடியுமா? அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணு பார்க்குறோம், அந்த பொண்ணுடைய கற்பு நிலை எப்படி இருக்கும், கல்யாணத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, கல்யாணத்துக்கு பின்னால் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னாக்க, ஜாதகத்தில் இதுக்கு நிறைய வழிமுறைகள்லாம் கொடுத்துருக்கான். சரி, அதையெல்லாம் வச்சு நம்ம கரெக்டாக வந்து கணிச்சிட முடியுமா அப்படின்னாக்க ஓரளவுக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஆனால் சென் பர்சன்ட் கரெக்டாக கணிக்கிறதுங்கிறது ஜோசியத்தில் இந்த விஷயம் இல்லை, எந்த விஷயத்தையுமே நூறு சதவீதம் அக்யூரேட் அப்படிங்கிறது கொண்டு வர முடியாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்ற பலன்கள் கணிக்கிறதுங்கிறத விட இது மாதிரியான பிரச்சனைகளான பலன்களை கணிக்கிறது இருக்கு பாருங்க, அது வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய ஜோதிடத்தை படித்து தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை அப்ரோச் பண்ணோம்னா ஓரளவுக்கு கரெக்டான ரிசல்ட்டு கொண்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விதத்தில் வந்து உருண்டு பிறண்டு எந்திரிச்சு அதில் வந்து இந்த கற்பு நிலையை பற்றி நான் கணிக்கிறேன் அப்படின்னு போனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒயரிங் தெரியாதவன் வந்து கரண்ட்டு பாக்ஸில் கையை வச்ச மாதிரி ஆகி போயிடும். ஒன்று, இந்த கையை வச்சவனை தூக்கி எறிஞ்சிரும் எங்கிட்டா ஒரு பக்கம், அல்லது அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி மொத்த சிஸ்டமுமே அடியாயிரும், மொத்தமாக நின்று போயிடும். அப்போது இந்த இந்த ஒரு இடம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய இடம். இதை நான் எடுத்திருக்க மாட்டேன். ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, நம்ம இதில் கமெண்ட்லேயே போட்டிருக்காங்க. ஐயா, நான்காம் பாவம் பெண்ணுடைய கற்பை பிரதிபலிக்கும்னு சொல்றாங்களே, கற்புங்கையில பொண்ணுக்கும் உண்டு ஆணுக்கும் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் ஐயா வந்து பெண்ணுக்கு கேட்டிருக்கார். ஐயா, நான்காம் பாகம் பெண்ணுடைய கற்பை பிரதிபலிக்கும்னு சொல்றாங்களே, உண்மையா? அந்த பாவகம் பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலோ நடத்தையில் கோளாறு இருக்கும்னு சொல்றாங்க, அதை பற்றிய விளக்கம் வேண்டும். மேலும் ஏழில் ஆட்சி பெற்ற குடும்பஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியனானால் அழகினால் பாதிப்பு ஏற்படும் என்று கூறுகின்றனர், மேலும் தங்களது விளக்கம் தேவை அப்படின்னு ஒரு கமெண்ட் படித்தேன் சார். அப்ப நிச்சயமா இது சம்பந்தமா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஸோ விஷயம் என்னன்னா, இதுல கேட்டிருக்க இந்த கேள்வியை முத முடிச்சிருவோம். ஏழில் ஆட்சி பெற்ற குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னா யாரு? மேஷ லக்னத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன். அவர் ஏழாம் பாவத்துல ஆட்சி பெற்ற நிலையில நின்னுச்சுன்னா துலா ராசியில, அப்ப அழகினால் பாதிப்பு வருமா அப்படிங்கிறது இவருடைய கேள்வி. இது வந்து காரகோ பாவனாஸ்தியை தான் இது இவருடைய டெர்மினாலஜியில கேட்கிறாரு. சரி, காரகோ பாவனாஸ்திங்கிறது வந்து ஏழாம் பாவத்துல ஆட்சி பெற்ற கிரகத்தால வராது, அல்லது உச்சம் பெற்ற கிரகத்தால வராது. மேஷ லக்னம், விருச்சக லக்னம், கன்னியா லக்னத்துக்கு ஏழுல சுக்கிரன் நின்னா ஒன்றும் பாதிக்காது. அப்ப மற்ற ராசிக்கு பாதிக்குமா அப்படின்னாக்க மற்ற ராசிக்கு பாதிக்கும், பாதிக்காம இருக்கிறதுக்கும் அதுல வாய்ப்பு இருக்கு. எப்படி? குரு பார்வை இருந்ததுன்னா, அல்லது வந்து லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி பார்த்ததுன்னா அந்த பாதிப்புகள் குறைவா இருக்கும், அல்லது பாதிப்புகள் வராமலே போயிடும். இது எல்லாமே அந்த சுக்கிர தசை நடக்கிறப்ப இந்த இம்பேக்ட் இருந்தா தான். ஏழுல சுக்கிரன் இருக்கிறார், அவர் வந்து ஆட்சி வீட்லேயோ உச்ச வீட்லேயோ இல்லை, குரு பார்வையில இல்லை, அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி பார்வையிலையும் கிடையாது. ஆனா சுக்கிரன் ஏழுல இருக்கார். இப்ப பாதிக்குமா அப்படின்னா இப்பயும் பாதிக்கலாம், பாதிக்காமலும் போகலாம். எப்படின்னா சுக்கிர தசை நடந்ததுன்னா பாதிக்கும், சுக்கிர தசை அந்த ஜாதகத்துக்கு வரவே வராது அப்படின்னாக்கும் பாதிக்காது, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு வச்சு. சரியா? அப்போ ஒரு பலன் எடுக்கிறப்ப ரெண்டு மூணு விதமான ஆஸ்பெக்ட்ல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பலன் எடுக்கணும். இப்ப எடுத்ததுமே இப்ப ஐயா சொன்னாங்க, ஏழாம் பாவத்துல சுக்கிரன் நின்னுச்சுனாக்க அது வந்து அழகினால் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னாக்க அந்த அழகு வந்து அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து விடுமா அப்படின்னா கெடுக்காது, அதுக்கான ஆப்ஷன் கிடையாது. அதுலயும் குறிப்பா அவர் கொடுத்திருக்க குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் பாவத்துல ஆட்சி பெற்ற நிலையில நின்னுச்சுன்னா குடும்ப வாழ்க்கையை கெடுத்துருமானா கெடுக்காது. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையை கெடுக்கணும்னா அதுக்கு இப்படித்தான் இருக்கணுங்கிறது இல்லை, வேற மாதிரி எல்லாம் கூட இருக்கலாம், நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்கு அதுக்கெல்லாம். சரியா? அந்த ஆராய்ச்சிக்குள்ள போக வேண்டாம். சரி இருங்க. இப்போ ஏழுல வந்து சுக்கிரன் இருக்கிறத பத்தி கேட்டிருந்தார். அடுத்து நான்காம் பாவகம் பெண்ணுடைய கற்பை பிரதிபலிக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், அது கற்பை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஏற்புடையது அல்ல. கற்பு வந்து அதுல வர்றதில்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்ததிபதியினுடைய திசை அல்லது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகம் பாதிக்கப்பட்டு திசை நடந்தால் நிச்சயமா அவங்களுக்கு வந்து எதிர்பாலினத்தின் மேல ஆசை வரும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் ஆகாதவங்களா இருந்தாலும், ஏ எந்த வயசா இருந்தாலும் வருமையா, அதான் உண்மை. என்ன காரணம் தெரியுமா? லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் இடத்ததிபதியே ஆட்சியா இருக்கார், அவர் வக்கரம் ஆயிட்டார், அல்லது ராகு கேதுவோட சேர்ந்துட்டார், அல்லது சனியோட சேர்ந்துட்டார், அல்லது ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதிகளோட சேர்ந்திருக்கிறார். அப்ப அந்த தசை நடக்குதுன்னா, அஞ்சுக்கு அதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா எதிர்பாலினத்தின் மேல ஒரு ஈர்ப்பு வந்துடும், கல்யாணம் ஆகியிருந்தாலும் ஆகாட்டினாலும்.
இப்போ இது வந்து குரு சம்மந்தப்படுறார், அதே மாதிரி அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதிகள் சம்மந்தப்படுறாங்க. அஞ்சாம் இடத்து அதிபதி தானே தசை, ஒன்பதுக்கு அதிபதி அல்லது லக்னாதிபதி சம்மந்தப்படுறார். இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல அதுக்கு ஒரு விதிவிலக்கு கிடைச்சிச்சுன்னா இதை இந்த ஆசாபாசங்கள் எல்லாம் மனசுக்குள்ள நிற்கும். சரியா? அதே இது இந்த மாதிரி எந்த விதிவிலக்கும் கிடைக்கலன்னா இது பீறிட்டு வெளிக்கிளம்பி வெளியில போயிடும். இந்த வெளியில போறப்ப அப்ப நடக்கிற புத்தியோ அல்லது அதுக்கு அடுத்து வர்ற தசையோ வந்து நெகட்டிவா இம்பேக்ட் பண்ணுச்சுன்னா ஊர் அறிஞ்சு வெளியில வந்துடும். அதனால மான அவமான பிரச்சனைகள் ஏற்பட்டு போயிடும். சரி, இப்போ இதை வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? இப்ப கேட்டிருந்த கேள்வி அப்படின்னு எடுத்துட்டா அவர் கேட்டிருந்தது நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பெண்ணுடைய கற்பை குறிக்குமா அப்படின்னா நாலாம் இடம் மட்டும் குறிக்காது. நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். இன்னும் சொல்லணும்னா சுகம் அனுபவிக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது எந்த விதத்துல அவங்க அனுபவிப்பாங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் சம்பந்தப்படுறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு நாள் குடையோன் நாளில் உடஞ்சாமி வார்க்குமேனும் மருவு வாக்கியனும் பொன் பொன்னோன் மண்ணு சுக்கிரனும் குடி சுக்கிரன் பாட்டு வருது. சரி, நாலுல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்க, நாலு சுகஸ்தானம் தானே, கற்புஸ்தானம் தானே நீங்க எடுத்துக்கிறீங்க. ஒரு நாள் குடையோன் நாளில் உடஞ்சாமி வார்க்குமேனும் மருவு வாக்கியனும் பொன்னோன் மண்ணு சுக்கிரனும் கூடி தருநாளில் இருக்க நாளோன் தயவுடன் பார்க்குமேனும் திருவுழ வாகனம்தான் சித்திக்கும் என்று சொல்லே அப்படின்றான். நல்லா பிழைப்பான்னு சொல்லுப்பா, வண்டி வாகன வசதிகளோட வசதி வாய்ப்பா பிழைப்பான்னு சொல்லுன்னு சொல்லி சொல்றானே தவிர கற்பை பத்தி சொல்லலை. சரியா? அப்ப நாடிய நாலாம் தானம் நச்சுப ராசியாக தேடிய நாலாம் கோலோன் சீரியர் உடனே கூடி பாடிய செவ்வாய்தானும் பதிந்திட அநேக கஷேத்திரம் கூடிய திரவியங்கள் குவிந்திடும் என்று சொல்லே அப்படின்னா நாலாம் இடத்துல செவ்வாய் சம்மந்தப்படுச்சுன்னா நிறைய இடத்துல சொத்து வாங்குவேன்னு சொல்லு. இப்படித்தான் சொல்லிட்டு போகுது. அப்ப சுகம் அனுபவிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனாலதான் அவங்க அந்த பாயிண்ட்ல வந்து சொல்லிட்டாங்க. எது சுகம் அனுபவிக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. நான் ஸ்ட்ரைட்டா சொல்றேன், நீங்க கேட்ட கேள்வியில என்ன தொக்கி நிக்குதுன்னா அந்த சுகம்ங்கிறது நேர்மையான வழியில கிடைக்குமா அல்லது மாறலா கிடைக்குமா இம்மாறலா கிடைக்குமாங்கிற மாதிரியான பாயிண்ட்ல வருது அந்த கொஷின். அதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். அயன சயன போகஸ்தானம்ங்கிறது பன்னிரெண்டாம் இடம், நாலாம் இடம் கிடையாது. சரியா? அப்போ போகம் அப்படிங்கிறது என்ன? Intimate understanding between husband and wife அப்படிங்கிறது தான். அது வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கே தவிர நாலாம் இடத்துல கிடையாது. அப்போ நாலாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்குங்கிறதுனால இந்த பொண்ணு வந்து ஒழுக்கம் கெட்டவனும், நாலாம் இடத்துல குரு இருக்கு அல்லது நாலாம் இடத்தை குரு பார்க்குது, அதனால இந்த ஜாதகம் மிக பிரமாதமான ஜாதகம், ஒழுக்கத்தில் தலை சிறந்த ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இதுக்கு மற்ற விஷயங்கள் இருக்கு. நான் ஒரு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், நிறைய பாடல்கள் அது சம்பந்தமா இருக்கு. அந்த பாடலெல்லாம் பாடவே முடியாதுன்னு சொல்லணும்னா அது மாதிரியான அமைப்பு. அதாவது சுக்கிரன் பன்னெண்டு இடத்தில் பாவாம்சத்துலர புகர் கொடிகிற தம்முடனே கூடி வெந்தகலை குளத்தில் நல்லோர் விதியுமின்றி கிடக்க விதியுடையான் மனைவி செயல் விள்ளுகின்றோம் கொஞ்சம் பந்தமுள்ள கணவனுட பகைவனுடன் கூடி படுத்திடுவள் அதுவுமின்றி பகைவன் சொல்லை கேட்டு சொந்தமு சொந்தமுள்ள கொன்கனுயிர் துன்மரணப்படுத்தி சுடுநரகில் கிடந்துழலும் ரோகி இவள் அம்மே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
சரியா? இப்ப இதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் கொடுக்க போறேன்னு வச்சுங்களேன். இந்த இப்ப புரிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, நாலாம் இடம்னா கற்பு, அங்க பாவகிரகம் இருந்தா கற்பு காலி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி இப்படி போயிடும். அதனாலதான் நம்ம மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, சித்தர்கள் முதல் கொண்டு அந்த காலத்துல ஜோதிடர்கள் வந்து இந்த புக்கெல்லாம் வடிக்கிறப்ப வந்து எல்லாம் பரிபாஷைகள்லயே எழுதி வச்சாங்க, நேரா எழுதி வைக்கல. சரியா? இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப சுக்கிரன் அப்படின்னா எது? இதை குறிக்கிறது, வீனஸை குறிக்கிறது இல்லையா? அதே மாதிரி ஒருகன் அப்படின்னு குறிப்பாங்க. எதுல? அந்த அந்த ஜோதிட இலக்கியங்கள்ல குறிக்கிறப்போ ஒருகன் அப்படின்னு குறிப்பாங்க. ஒருகன் நோக்கினால் அப்படின்னாக்கும், ஒருகன் நோக்கினால்னா அப்ப சுக்கிரன் பார்த்தா அப்படின்னு அர்த்தம். பௌமன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பௌமன்னா செவ்வாயை குறிக்கிறது. இந்த மாதிரி நிறைய பரிபாஷைகள் சொன்னது அதனாலதான். நாலவனும் மாறவனும் ஐந்துளுர வைந்தோன் நரகதி அடைந்திருக்க ராகு உஜன் பார்க்க பாலனிவன் தனப்பயந்த பாவி மகர் பாவி பரபுருஷருடன் கூடி பஞ்சனை ஏற்படுப்பாள். நாலவன் ஐந்தோன் நவநாதன் கிரியோன் நாடி ஒன்று கூடிமலை நடுவிருக்க கண்டவர். வேண்டாம், இப்படியே போயிடும் அது. அப்போ இந்த ஆஹ் அவ களத்திரம் அவ மாதுர் அப்படிங்கிற மாதிரியான நிறைய டாபிக் வந்து ஜோதிடத்துல இருக்குது. அதுக்கு வந்து ஒரே ஒரு கிரக நிலையை மட்டும் வச்சுக்கிட்டு எடுக்க முடியாது. எப்படின்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டா செவ்வாய் தோஷம்னா என்னன்னு கேட்டா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம், சிம்பிளா முடிஞ்சு வச்சு இல்லையா? ஆனா செவ்வாய் தோஷம் அப்படி கிடையாது. இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். ஆனா அதுல இருந்தாலும் தோஷம் இல்லாமலும் இருக்கும். எப்படி? ஆட்சி வீட்டுல இருக்கலாம், உச்ச வீட்டுல இருக்கலாம், இது குரு பார்வையில இருக்கலாம், குருவோட சேர்ந்து இருக்கலாம். இப்படி இருந்ததுன்னா தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனா நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கும் செவ்வாய், ஆனா செவ்வாய் கிடையாது. இந்த தவறான புரிதல்னாலேயே நிறைய கல்யாணம் வந்து ரொம்ப தடுமாறுது. எது? இந்த செவ்வாயினுடைய தவறான புரிதல்னாலேயே நிறைய கல்யாணம் தடுமாறுது. ஆனா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, இப்ப அதே மாதிரி இந்த கற்பு நாலாம் இடத்தில் சனி இருக்கிறதா கற்பிழந்து விட்டான் அப்படின்ட்டோம்னா, நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதா கற்பிழந்து விட்டான் அப்படின்னம்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஆனா அப்படி கிடையாது, ஃபேக்ட் அந்த மாதிரி கிடையாது. இந்த இப்ப சொன்னேன் இல்லையா, நாலுல சுக்கிரன் இருந்தா என்ன பண்ணும், நாலுல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணும். ஸோ அந்த வகையில கற்புங்கிறது வந்து நாலாம் இடத்தோட தொடர்புடையது அல்ல. சரி, இந்த கற்பு நிலை அப்படிங்கிறத வந்து ஜாதகத்துல ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். எப்படி? இப்போ நான் அது அதுக்கான ஒரு நோட்டு தான் கொடுத்தேன். லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதியினுடைய தசை நடக்குது, அல்லது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை நடக்குது. அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு ஏதாவது ஒரு விதத்துல அப்படின்னா அது வந்து அவங்களுடைய ஒழுக்க குறைபாடை ஸ்டார்ட் பண்றதுக்கான டைம். அதனாலதான் சார் அஞ்சாம் இடம் கெட்டு போச்சுன்னா லவ் மேரேஜ் நடக்கும்ன்றான், புரியுதுங்களா? அல்லது வந்து ரெண்டு கிரகம் சேருதுன்னு வச்சுங்க, புதன் கேது சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு லவ் மேரேஜ்ன்னு சொல்றதுக்கான காரணமும் அதுதான். அப்போ இந்த அஞ்சாம் இடத்த அதிபதி வந்து அல்லது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை பாதிக்கப்பட்டு நடந்துச்சுன்னா அவங்களுடைய கற்புக்கு சோதனை வருவதற்கான காலம். ஏன்னா எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்படி இல்லை, அதாவது அந்த அது ஒரு பாயிண்ட்ல கரெக்டுன்னு கூட வச்சுக்கலாம். நம்ம இதுல எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, எல்லாருமே நல்லவன், நூறு சதவீதம் எல்லாருமே நல்லவங்க, சரியா? யாருமே தப்பு பண்றவங்க கிடையாது. கணவனுக்கு துரோகம் பண்ணணும்னோ மனைவிக்கு துரோகம் பண்ணணுங்கிற மாதிரியான எண்ணத்துலயோ யாருமே கிடையாது. நீங்க நிறைய தவறு தவறு நடந்தவங்களை கேட்டு பாருங்க, அது ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நடந்துருச்சு, நானே எதிர்பாராம நடந்தது, அல்லது அந்த தவறுக்கு அப்புறம் நான் என்ன நானே நிறைய வருத்திக்கிட்டேன், நிறைய அழுதேன், நிறைய வருத்தப்பட்டேன், நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மனோநிலை இருக்கு இல்லையா, இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னால பாத்தீங்கன்னா அப்படியே காத்து மாதிரி லேசா இருக்கும் மனசு, எல்லாத்துட்டையும் ரொம்ப கேஷுவலா பேசுவோம். ஆனா இந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல சிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த ஒரு பாரம் வந்து அவங்க மனசுல அழுத்திட்டே இருக்கும். ஏன்னா அந்த கில்ட்டினஸ், அந்த குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு மனசுல அழுத்திட்டே இருக்கும் சார், நிம்மதியாவே இருக்க முடியாது. அப்போ இப்பேற்பட்ட ஒரு கடுமையான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத தாண்டி யார் வருவா அப்படின்னா இந்த மாதிரியான டைம், அந்த அஞ்சாம் இடத்ததிபதியினுடைய தொடர்பு அந்த மாதிரி இருந்ததுன்னா. ஆனா இப்ப அஞ்சாம் இடத்ததிபதி வக்கரமாகி தசை நடத்துறாரு அப்படின்னா அவன் பூரா கற்பிழந்து விட்டான் அல்லது ஒழுக்க குறைவாகி விட்டான் அல்லது லவ் மேரேஜ் செய்திருவானா அப்படின்னாக்கும் கிடையாது. ஒருத்தருக்கு ஐம்பது வயசுல அஞ்சுக்கு அதிபதி தசை வருது, அது வக்கரமாகி தசை நடத்துதுன்னு வச்சுக்கிருவோமே, அப்ப வந்து இவங்க வந்து லவ் பண்ணி ஓடி போயிடுவாங்கன்னு சொல்றதா? அப்படி இல்லை, அப்படி கிடையாது. அந்த அந்த டைம்ல ஐம்பது வயசுல ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரியான பொசிஷன்ல தசை நடக்குது அப்படின்னாக்க அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். ஏதாவது ஒரு பொண்ணு மேல வரலாம், அல்லது அது பொண்ணா இருந்தா யாராவது ஒருத்தர் ஒரு பையன் மேலன்னு சொல்ல முடியாதுல்ல, ஆம்பளை மேல வரலாம். அப்ப அது மாதிரியான ஒரு சாஃப்ட் கார்னர் வரலாம், அவ்வளவுதானே தவிர அது மறுபடியும் மேலும் ஒஸ்டன் ஆகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு நான் என்ன சொன்னேன், லக்னத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி தசை நடத்துறாரு, அல்லது அஞ்சாம் இடத்துல இருக்க கிரகம் தசை நடத்துது. அந்த தசை நடத்துற கிரகத்துக்கு அஞ்சுக்கு அதிபதியும் கெட்டிருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பிரச்சனை வீதிக்கு வந்துடும், இவர் மனசை விட்டு வெளியிலையும் போயிடும். எது இந்த கற்புங்கிற மாதிரியான நிலைகள் எல்லாம் வெளியில போய் அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பேரு ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, என்னதான் கோளாறு பண்ணுனாலும் என்னதான் சிக்கல் பண்ணாலும் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்னால ஒரு பேர் கெடாது. எது லக்னாதிபதி ஆட்சியா இருக்கார் அல்லது உச்சமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன குட்டிக்கரணம் வேணாலும் போடட்டேன், ஆனா அந்த பேர் ரிப்பேருங்கிறது வராது, வெளியிலேயே வராது. அப்போ ஒரு பெண்ணுடைய கற்பு நிலையாகட்டும் அல்லது ஆணுடைய கற்பு நிலையாகட்டும், ஏன்னா கற்புன்னு வரையில ரெண்டு பேர்த்துக்கும் போகுது. அப்ப அந்த கற்பு நிலைங்கிறத வந்து கணிக்கிறது அப்படிங்கிறது நாலாம் இடத்தை மட் நாலாம் இடத்தை வச்சு இல்லை, அஞ்சாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை வச்சு கணிக்கலாம். ஆனா இதுல மறுபடியும் நான் சொல்றேன், இதுக்கு வந்து ஆழ்ந்த புலமையும் தேர்ந்த அனுபவமும் இருந்ததுன்னா ஓரளவுக்கு சரியா கணிக்கலாம். சார் கல்யாணம் எப்ப நடக்கும்னு கேட்குறான். ஆடி போய் ஆவணியில நடக்கும், சித்திரை போய் வைகாசியில நடக்கும், மூணு மாசத்துல நடக்கும், ஆறு மாசத்துல நடக்கும், இந்த புத்தியில நடக்காது அடுத்த புத்தியில நடக்கும், இந்த திசை முடிகிற வரைக்கும் கல்யாணம் நடக்காது, அல்லது இவருக்கு வந்து முப்பது வயசுக்கு மேலதான் கல்யாணம் நடக்கும் சொல்றோம் இல்லையா? ஆனா அக்யூரேட்டா எடுத்து எடுத்து கொடுக்க முடியுதா? இந்த தேதியில கல்யாணம் நடக்கும், அக்டோபர் மாசம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை காலையில ஒன்பது டு பத்தரை உனக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு இருக்கா? ஆனா எப்ப செத்து போவாங்கிறதுக்கு அப்படி இருக்குது. ஏழாவது சனி காண்டம்ன்ற புஸ்தகம் இருக்கு. இந்த ஜாதகன் தன்னுடைய வளர்பிறை எதன தன்னுடைய அறுபத்தி ஒன்றாவது வயதில் மாசி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தசி திதியில், இப்படி இதெல்லாமே டீட்டெயில் வருது. ஈவினிங் டைம்ல மனைவியோட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கல நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுவார், போயிடுவார். சரியா? மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே என்றார் இறை நொந்ததே என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படின்னு சாகிறதுக்கு தெளிவாக சொல்லி வச்சிருக்கான். அப்போ இந்த கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறத அவ்வளோ அக்யூரேட்டா எப்படி சொல்ல முடியலையோ, அதே மாதிரி பைக் வாங்குறது எப்போ, கார் வாங்குறது எப்போ, வீடு வாங்குறது எப்போ, வீடு எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் கட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த புத்தியில நடக்கும், இந்த அந்தரத்துல நடக்கும். இந்த கோச்சாரம் வந்து குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம், ராகு எது பயிற்சி ஆனதுக்கப்புறம், சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் நடக்குங்கிற மாதிரியான கணிப்பை தான் எடுத்து கொடுக்க முடியுமே தவிர இந்த தேதியில நீ வாஸ்து பூஜை பண்ணி வீடை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா? அப்ப இதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட் வரல அப்படிங்கிற பட்சத்துல நீ எப்படி கற்பை மட்டும் அக்யூரேட்டா எடுத்துருவ? நான் தெரியாம கேட்கிறேன். சரியா? அப்போ கற்பு எடுக்கிறது அப்படிங்கிறது இது சம்பந்தப்பட்ட மனோநிலைக்கு போனா நிச்சயமா சொல்றேன் சார், ஆணுக்கும் பொண்ணுக்கும் நிம்மதி போயிடும். சரியா? நம்ம நிம்மதியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு சார். இப்ப நம்ம ஒரு சினிமா தேட்டருக்கு போறோம், நம்ம ஒரு சீட்ல போய் உட்காடுறோம். அந்த சீட்ல எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு தட்டி விட்டுட்டு உட்காடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சீட்ல அதுக்கு முன்னால வந்து ஒரு பெரிய ஆஃபீஸர் வந்து உட்காந்துருக்கலாம். அவர் ரொம்ப நீட்டா ஒரு துண்டை போட்டு கூட உட்காந்து எந்திரிச்சு போயிருந்திருக்கலாம். அல்லது அதுக்கு முன்னால வந்து ஒழுக்கம் இல்லாத அல்லது வந்து சுத்தம் இல்லாத யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்துருக்கலாம். அல்லது வந்து ஒருத்தர் ஈரும் பேனோட வந்து உட்காந்துருந்துருக்கலாம். எல்லாம் தான் இருக்கும். ஆனா நம்ம இதெல்லாம் நமக்கு தெரியும், சரியா? ஆனாலும் நம்ம போய் என்ன பண்றோம், பார்க்குறோம், கிளீனா இருக்கா, சரி ரைட் உட்காந்து பார்த்துறோம். என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம போய் உட்கார்றது சரியா இருக்குதா, நம்ம உட்காந்து அந்த படம் பார்க்குற வரைக்கும் நமக்கு சீட் சரியா இருக்கா, எதுவும் மறைக்காம இருக்கா, போதும், அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்கிறோம். அது மாதிரி நீங்க போய் கல்யாணம் பண்றீங்க இல்லையா, கல்யாணம் பண்றப்ப அந்த பையனாகட்டும் பொண்ணாகட்டும் அதுக்கு முன்னால வந்து எப்படி இருந்தாங்க, அதுக்கு முன்னால ஒருவேளை பாஸ்ட் லவ் இருந்திருக்குமா, எக்ஸ் இருக்காங்களா, இப்படிங்கிற மாதிரியான சிந்தனை உங்க மனசுக்கு வந்ததுன்னா சார் நான் நிஜமா சொல்றேன், நிம்மதி போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்க சந்தோஷமாவே இருக்க முடியாது அந்த குடும்ப வாழ்க்கையில. அப்போ இப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஒருத்தருடைய கர்மா அதை அவங்க அனுபவிக்கிறாங்க, அதே மாதிரி நமக்கு ஒரு கர்மா இருக்கு, அதை நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துறோம் அப்படிங்கிறதுனால ஒருத்தருடைய கர்மாவை இன்னொருத்தர் வாங்கி மாத்தி சமைக்கணுமான்னா தேவையில்லை. சிலர் சொல்லுவாங்கல்ல, ஓ இந்த ஆத்தையும் பாட்டையும் பண்ண புண்ணியம் எதுனா பாவம் புண்ணியம் அது வந்து உனக்கு வந்து இப்ப சாடுது, அதனால போய் நீ ஏதாவது ஹோமம் பண்ணு சொல்றாங்க இல்லையா? எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்ன காரணம்? அவன் அவன் கர்மாவா அவன் அவன் தான் சமக்கணும். ஏய், ஒருத்தன் சிகரெட்டு குடிச்சா இன்னொருத்தன் நான் புகை விடுவான், அவன் எதையா விட்டாங்கண்ணா? அப்ப அது மாதிரி இந்த இது கற்ப நிலை அப்படிங்கிறது வரையில இதுல தவறுதல் அப்படிங்கிறது வர்றதுக்கான நிறைய வழிமுறைகள் ஜோதிடத்துல கொடுத்துருக்காங்க.
சரியா? இப்ப நவீன கால சமகால ஜோதிட புத்தகங்களை விட்டுருங்க. நீங்க வந்து சுகர் நாடி எனும் ஜோதிட சிகாமணி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதில் ட்ரை பண்ணி பாருங்க. அவகலத்திர பாவம்னே இருக்கும், அதே மாதிரி அவமாதுர் பாகம்னே இருக்கும். இதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் என்ன ஒரே ஒரு பஞ்சாயத்துனா சீர் விரிக்காம போட்டு வச்சிருப்பான். அதை நம்மளே சீர் விரிச்சு படிக்கணும், அதுவும் கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா இப்படி ஈஸியாக அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சிருக்காங்க. சரி, இருக்கட்டும். அப்போ இந்த கற்பு நிலை அப்படிங்கிறதுல இந்த இந்த கமெண்ட்டை படித்ததுமே எனக்கு அது என்ன சொல்றதுன்னு தெரியல. இம்மிடியேட்டாக இதுக்கான வீடியோ போட்டாகணுங்கிற மாதிரியான ஒரு யோசனை வந்ததுனால தான் இதை போட்டேன். அப்போது நாலாம் பாவம் பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலோ நடத்தைகள் கோளாறு இருக்கும்னு சொல்றாங்க. நான் நிச்சயமா இருக்காது. அது மாதிரி இருக்கு எத்தனையோ பேர் நாலு நாலாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கு, எத்தனையோ பேர் நல்ல விதமா பிழைக்கிறதெல்லாம் உண்டு. ஸோ அதனால இந்த பாயிண்ட் தவறு. கற்பு நிலை அப்படிங்கிறத நீங்க கணிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு ஜோசியர் கணிக்கிறதே சிரமந்தியான், அதுல தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரியா? மழை மழை பெறும் வெள்ள பெறும் மகாதேவனுக்கு தான் தெரியும்னு வாங்கி அந்த கணக்கா இது மாதிரியான விஷயங்கள் இறைவன் ஒருவனுக்கே நூறு சதவீதம் கரெக்டாக தெரியும். ஓரளவுக்கு அதை ஜோசியர் கணிக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நம்ம ஒரு ப பையனுக்கு பொண்ணு பார்க்குறோம் அல்லது பொண்ணுக்கு வந்து வரன் பார்க்குறோம் அப்படிங்கல அவங்களுடைய கற்பு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டுக்கு போய் நின்னீங்கன்னா நிச்சயமாக அதனால நிம்மதி குறைவு வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒழுக்கம் இல்லாமல் போவாங்களா அப்படிங்கிறத ஓரளவுக்கு பார்க்கலாம். நான் தான் இப்போ சொன்னேன் இல்லையா, அஞ்சாம் இடத்த அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற அவருடைய தசை நடக்கிறார், அல்லது அஞ்சில் இருக்கக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டு தசை நடத்துது அப்படிங்கிற பட்சத்தில் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மனசளவில் நிற்குமா, வெளியில போகுமா, அதனால அவமானம் வருமா, அல்லது வெளியில தெரிஞ்சாலும் அவமானம் இல்லாம போயிடுமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் உண்டு. இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு ஜாதகங்கள் கொடுக்கலாம். சரியா? அப்போ இது இது மாதிரியான விஷயங்களை அந்த இந்த படிநிலைகளை கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமமானது ஒரு விஷயம் அனுபவப்பட்டவங்களுக்கு. அப்போ நம்ம எடுத்ததுமே வந்து இதுல நிறைய பேர்த்துக்கு சார், அதுலயும் இந்த புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணிட்டு மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா கூட இவங்களுக்கு அந்த மா மாப்பிள்ளை பையனுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் லேசாக மனசுல ஒரு உருட்டு உருட்டும், லைட்டாக ஒரு உருட்டு உருட்டும் சார், எல்லாத்துக்கும் உண்டு, அதெல்லாம் இல்லாமல்லாம் இருக்காது. அது யார், அது ஏன் அப்படி பேசுறாங்க இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் வரும். ஏன் இந்த சந்தேகத்தை அப்பயே தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு அதை ஊதி பெருசாக்கி அதை பற்ற வைக்கிறேங்கிற பேரில் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னாக்க நம்ம நிம்மதியும் போய் வாழ்க்கையும் கெட்டு போயிடும். அதனால அதனால தான் சொல்றேன், ஒரு அளவுக்கு தான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமாக நிம்மதி போயிடும். சார் எண்பது வயசுல ஒருத்தன் செத்து போவேன் அப்படின்னு சொல்லி ஆயுள் நிர்ணயம் பண்ணி பர்ஃபெக்டா எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எழுபத்தொம்போது வருஷமா அவன் பொழைக்க முடியாது சார். எண்பதாவது வருஷத்தை நினைச்சுக்கிட்டே செத்துக்கிட்டு இருப்பான் டெய்லியும்.
சரியா? அதனால இந்த கான்செப்டில் நிற்கிறத விட்டுட்டு இதை தூக்கி எறிஞ்சிட்டு என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்டோட நின்னாலே போதுமானது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுக்கு மேலே நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சொன்னது ரைட்டு அல்லது தப்பு அப்படிங்கிற பாயிண்ட்ல எடுத்து வச்சேன். ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் அதுக்குமே வந்து எக்ஸாம்பிள் போடலான்னு எடுத்து வச்சேன். ஆனால் இதுக்கு எக்ஸாம்பிள்லாம் போடணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருச்சு, அதனால தான் நிறுத்திட்டேன். சரி, மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.